Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்குற மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு நல்ல முறையில் பயனை அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற பெரும்பான்மையான இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய ஒரு இயற்கை பானத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பானம் அந்த விஷயத்துக்கு நல்லா வேலை செய்யும். உங்களோட தம்பியை எழுப்பி வர்றதுக்கு நல்லா அந்த பானம் வேலை செய்யும். நீண்ட நேரம் நித்தியமான சந்தோஷமான திருப்திகரமான இல்லறத்தில் இருக்கவும் இது உதவி செய்யும். என்ன பானம், எப்படி, என்னங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம தொடர்ச்சியாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். அதில் பல பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சில பானங்களுக்கு நீண்ட நேரம் ஆற்றலை கொடுக்குற சக்தி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மைதான். ஏன்னா ஆணினுடைய உடம்புல இந்த டெஸ்டோஸ்டிரான் இது வந்து அதிகமாக ஏற்படுத்தக்கூடியனால தான் உணர்வுகள் அதிகமாக இருக்குது. அதை அந்த டெஸ்டோஸ்டிரானை வந்து இயற்கையாகவே அதிகப்படுத்துகிற உணவுகள் இருக்குது. அதை தான் நம்ம லைனாக சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம், மோர், இதெல்லாம் எடுத்துக்கோங்கன்னா ஏன் சொல்கிறோம்? அதெல்லாம் வந்து இந்த டெஸ்டோஸ்டிரானை கொஞ்சம் அதிகப்படுத்தும், நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், நல்ல ஒரு உணர்வுகளை கொடுக்கும். உங்களோட துணையோடு நல்லா சந்தோஷமாக அதிக நேரம் ஈடுபடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்குறதான் தக்காளி. இந்த தக்காளி அப்படிங்கிறது ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு நாம் சொல்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும் தக்காளி அந்த விஷயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு? இது பல பேருக்கு தெரியாது. நம்மளோட இந்தியன்ஸ்க்கு பெரும்பான்மையான நோய்கள் குறைவாக இருப்பதற்கு காரணம், அதாவது மேலை நாடுகளில் என்னென்னமோ நோய்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போது நம்ம நாட்டில் நம்ம நார்மலாக சொல்கிற கேன்சரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குடல் சார்ந்த பிரச்சனைகள், இதை தான் நாம் இன்றைக்கி பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் இதை காட்டிலும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஐயோ இப்படிலாம் இருக்கா, நம்ம தப்பிச்சண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு வித்தியாச வித்தியாசமான நோய்கள் மேலை நாடுகளில் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உணவு பழக்கம் தான்.
நம்மளுக்கு அந்த அளவுக்கு நோய்கள் எதுவுமே வரதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்மளோட உணவு பழக்கங்கள் மிக மிக அற்புதமானது, அற்புதமானது. இன்னொன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த இல்லறத்தில் எனக்கு விருப்பம் இல்லை, என்னால் முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இந்தியாவில் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. சொல்கிறவங்க எல்லாமே என்னால் அதிக நேரம் இருக்க முடியல, நீண்ட நேரம் எனக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, என்னால் சுத்தமாக என் தம்பி எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான், எந்திரிச்சு ஒரு நிமிஷம் நிற்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு யாரும் சொல்கிறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட உணவு பழக்கம் அவ்வளவு அற்புதமானது. வெங்காயம் சேர்த்திக்கிறோம், பூண்டு சேர்த்திக்கிறோம், சின்ன அதே மாதிரி மோர் சேர்த்திக்கிறோம், ஜீரகம் சேர்த்திக்கிறோம், வெந்தயம் சேர்த்திக்கிறோம். இது எல்லாமே ஆண்களுக்கு அந்த சமாச்சாரத்துக்கு அவ்வளவு நல்ல விஷயமா இருக்குது. குழந்தை பிறத்தலிலும் இந்தியர்கள் சலித்தவர்கள் அல்ல. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்னா வந்து குழந்தை பிறக்கலைங்க அப்படிங்கிறது விஷயம் கொஞ்சம் இருந்துகிட்ருக்கு. ஆனால் மேலை நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இந்தியன்ஸ்க்கு குழந்தை பிறக்கிற சக்தி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அதுவும் சாப்பிடக்கூடிய உணவுல தான் இருக்குது. உணவுகள் தான் நம்மளுடைய மருந்து. நம்மளோட நாட்டில் பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, உணவே மருந்து. நாம் வந்து மருந்துகளை உணவாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? ஸோ நான் அதை ஏன் நான் இதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களால் எல்லா விஷயத்துலையுமே கில்லியாக இருக்க முடியும். குறிப்பாக இந்த கலவி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கில்லியாக இருப்பீங்க. உங்களை வந்து யாரும் மிஞ்ச முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சீரிய வேகத்தோடு இருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு பொருள் தான் தக்காளி. இந்த தக்காளியை ஒரு வரப்பிரசாதம். இது பல பேருக்கு தெரியாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜூடுன்னு நினைப்பாங்க, கிட்னியில் ஸ்டோன் வர வாய்ப்பு இருக்கும்பாங்க. ஏன்னா அந்த தக்காளியில் உள்ளே இருக்கிற விதைகள் அது அதிகமாக எடுக்கும்போது தான் அந்த ப்ராப்ளம் வரும். லிமிட்டாக நான் எடுத்துக்கிறேன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ தக்காளி விதைகளை கொஞ்சம் எப்பயுமே அப்புறப்படுத்திட்டு அந்த தக்காளியை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஜூஸ்க்கு நான் சொல்கிறேன். நம்ம சாம்பார் வைக்கும்போது தக்காளி விதைகளை எடுத்துகிட்டு சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பார் நல்லாவே இருக்காது. ஏன்னா உள்ளே இருக்கிற விதைகளில் இருக்கிற புளிப்பு தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த தக்காளி வந்து எடுத்துட்டு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, வெட்டிக்கோங்க, உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துருங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு தண்ணி குடிங்க. இதுவே போதுமே. உங்களோட துணையோட நீங்கள் சந்தோஷமாக இருங்க.
இதுவே போதும் ஆண்களுடைய டெஸ்டோஸ்டிரானை நல்ல முறையில் அதிகப்படுத்தும், ஒரு அதிகப்படியான நேரத்தை கொடுக்கும், எக்ஸ்ட்ரீமான சந்தோஷத்தை கொடுக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையவே கிடையாது. ஸோ அந்த தக்காளியை டெய்லி அந்த ஈடுபடும் போது முன்னாடி ஒரு தக்காளி தான் நான் சொன்னேன், நிறைய சாப்பிடக்கூடாது. வெட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெட்டிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு ஈடுபடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஆச்சரியமூட்டும் அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இந்த தக்காளியை போலவே சில பொருட்கள்லாம் இருக்குது. அதை தான் நம்ம லைன் பை லைன் நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டே வரோம். நீங்களும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த சம்மர் சீசனில் இந்த தக்காளியை போலவே இன்னொரு ஒரு பொருளுக்கும் வேகத்தை, ஆற்றலை, உணர்ச்சியை அதிகப்படுத்துகிற சக்தி இருக்குது. அது என்ன படம்னா தர்பூசணி, வாட்டர்மெலன். இந்த தர்பூசணிக்கு இருக்கிற சக்தி 100 இந்த உணர்வுகளை அதிகப்படுத்துகிற மாத்திரைகளை வச்சாலும் அதுக்கு இது ஈடே ஆகாது. ஒரு தர்பூசணி பழம் போதும், ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சும்மா அப்படியே புகுந்து விளையாடலாம். அதாவது இந்த தர்பூசணி பழத்தை வெட்டிட்டு மேலே இருக்க அந்த சிவப்பு பகுதி ஸ்வீட்டாக இருக்கும், அதுதான் சாப்பிடுவோம். ஆனால் பல பேர் அந்த சிவப்பு பகுதிக்கு அடியில் இருக்கிற வெள்ளை பகுதியை சாப்பிட்றதில்ல. ஏன் அந்த வெள்ளை நிற பகுதியை சாப்பிட்றதில்லனா, அந்த வெள்ளை நிற பகுதி அதீத நீர்ச்சத்து கொண்டது, அதில் சுவை இருக்காது, அதனால யாரும் சாப்பிட்றதில்ல. என்னங்க சல சல சலன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதுதான் ஹெல்த், அதுதான் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அதிகப்படுத்தக்கூடிய சக்தி உடைய பொருள். அந்த விஷயத்தில் உங்களை கில்லியா மாற்றக்கூடிய சக்தி அந்த வெள்ளை நிற சதைப்பகுதிக்கு தான் இருக்குது. ஸோ இந்த தர்பூசணி பழம் நீங்கள் சாப்பிடும், ஒரு பீஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த பீஸ்க்கு மேலே இருக்க அந்த சிவப்பு பகுதியை மட்டும் சாப்பிட்றாம அதையும் சாப்பிடுங்க, கீழே இருக்க அந்த வெள்ளை நிற பகுதியை முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி சாப்பிடுங்க. சரிங்களா? உடம்பு ஹீட்டு குறையும், அந்த விஷயத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களோட தம்பியும் தூங்கவே மாட்டார், சுருங்கவே மாட்டார், எந்திரிச்சு நல்லா கம்பு மாதிரி நிற்பார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான மருத்துவ குறிப்பாக இந்தும் உண்டு. இந்த தக்காளி தர்பூசணி பழம் ரெண்டுமே வரப்பிரசாதம் மக்களுக்கு. இன்றைக்கி பல பேர் புரிஞ்சுக்கிறதில்ல. ஒன்றும் முடியலைங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நான் கடைக்கு போவேன், டேப்லெட் வாங்குவேன், போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக டேப்லெட்டுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. ஃபஸ்ட்டு டேப்லெட்டே போடக்கூடாது. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் டேப்லெட் போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராப்ளமான நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கணும். இப்போ ஒருத்தர் ரீசெண்டாக ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து கேட்டார், எனக்கு தூங்கும் போது வந்துடுதுங்க, எனக்கு தூங்கும் போது என்னோடய வெள்ளையன் வந்து வெளியே வந்துடுறாரு, என்ன காரணங்க, இதில் என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒரு டேங்க்கில் தண்ணி ஓடுது, தண்ணி ரொம்புது, தண்ணி வலியுமா வலியாதா அப்படின்னு. ஆமாங்க வலியுங்க அப்படின்னார். அதுதாங்க இங்கேயும் நடக்குது. நைட்டு நீங்கள் தூங்குறீங்க, நீங்கள் தான் தூங்குவீங்க, உங்களுடைய மனம் தூங்காது. உங்களோட மனதில் கனவுல ஏதாவது ஒரு இமேஜின் வரலாம், பிடிச்சவங்க வரலாம், உணர்வுகளை அதிகப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் வரலாம். அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வேலை செய்யுமில்ல. அப்படி செய்யும்போது அந்த டேங்கில் தண்ணி ரம்பி உங்களோட வெள்ளையன் கசிகிறதுங்கிறது it's more common, it's வந்து ரொம்ப ரொம்ப காமன். இதில் பயப்பட ஒன்றுமே இல்லை. ஐயோ எனக்கு வருதே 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 வருதேன்னு நிறைய பேர் ரொம்ப பயப்படுறாங்க. தயவு செஞ்சு இதில் பயப்படாதீங்க. இதில் வந்து சீக்கிரமாக வெளியேறதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது it's common. ஒன்று, அதிகமாக கை வேலை செய்கிறேங்க அப்படிம்பாங்க சில பேர். ஏங்க அப்படின்னு கேட்டால், என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க, ஏஜ் என்னம்மா ஒரு 20 21ம்மா. இந்த ஏஜில் செய்யலைனா தாங்க பிரச்சனை. அது வேலை செய்யுது தானே, அதானே நீங்கள் வந்து கையில் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க. அப்போது உங்களோட தம்பி நல்லா வேலை செய்கிறான், அது ஒரு நாளைக்கு 2 தாட்டிலாம் வேலை செய்கிறீங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டேன். சோர்வு ஆகிடுதுங்க உடம்பு, ரொம்ப டயர்ட் ஆகிடுது அப்படிங்கிறான். நீங்கள் டயர்ட் ஆகுன்னு மனசில் நினச்சிட்டு செஞ்சீங்கன்னா டயர்ட் ஆகும். இல்லை ஓகே எனக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக நான் செய்கிறேன்னா டயர்ட் ஆகாது. ஆக்சுவலாக அதில் ஆற்றல் ஏதாவது போகுமானா ஒரு இட்லி சாப்பிட்டா எவ்வளோ ஆற்றல் கிடைக்குமோ அந்த ஆற்றல் அதில் வீணாக போகும். நாம் வந்து டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு டீ, போண்டா, பஜ்ஜி அது இதுன்னு சாப்பிடுவோம். சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 10% to 15% ஆற்றல் வேணால் போகும். அது பெருசாக நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நான் அதை எப்போ ப்ராப்ளம்னு சொல்லுவேன்னா, கைவேலை செய்கிறவங்க கிட்ட எவ்ரி டைம் சில பேர் படம் பார்த்துட்டே இருப்பாங்க. அது செய்கிறதுக்காகவே தன்னோட சொந்த வேலைகளை விட்டுட்டு எவ்ரி டைம் படம் பார்த்துட்டே இருப்பாங்க. படம் பார்த்துட்டு அவங்க வந்து செஞ்சு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. 2-3 தாட்டி 4 தாட்டி கூட செய்வாங்க. அப்புறம் 2 நாளைக்கு வேலை செய்யலாம்பாங்க. அது ஒரு குரூப் இருக்குது. என் தம்பி எந்திரிக்க மாட்டேங்கிறாருங்க, வேலையே செய்ய மாட்டேங்கிறாருங்க 2 நாளாக அப்படிமா. என்னங்க பண்ணீங்க 2 நாளைக்கு முன்னாடி அப்படின்னா, ஆசை தீர ஒரு 4-5 தாட்டி பண்ணனாங்க அப்படிமா. ஏங்க 4-5 தாட்டி பண்ணாங்க, என்னங்க அங்கே ஆயில் தீர்ந்து போச்சுங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க, ஆயில் ஊறும், ஆயில் வந்த வேட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். கொஞ்சம் காமெடியாக சொல்லுவேன்.
ஆக்சுவலாக எந்த உறுப்பையுமே அதிகமாக வேலை செய்யும்போது, இப்போ கையே இருக்க கையில் கல் அதிகமாக தூக்கிட்டே இருந்தீங்கன்னா கை என்ன பண்ணும், வலி எடுத்துக்கும். கண்ணை வச்சு அதிகமாக ஃபோன் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண் வலி எடுத்துக்கும். இந்த மாதிரி உறுப்புகளுக்கு தொடர்ந்து வேலைகளை நாம் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த உறுப்புகள் சோர்வடைந்து விடுகிறது. அதில் உங்களோட தம்பியும் விதிவிலக்கல்ல, அவரும் சோர்வடைஞ்சிருவார். அதிகமாக கையை வச்சுக்கிட்டு குலுக்கிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே டயர்ட் ஆகிடுவார். ஸோ 2-3 நாள் ரெஸ்ட் விடுவார், தூங்கிடுவார். பயந்துக்காதீங்க, அதில் பயமே கிடையாது. 2-3 நாள் கழித்து அவர் என்ன பண்ணுவார், வேலை செய்வார். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். அதுவும் காமன், தூக்கத்தில் போகிறதும் காமனு, ஒரு 2-3 தாடி செஞ்சு வெளியேறதும் காமனு, செய்யறதும் காமனு, கைவேலை செய்கிறதும் காமன். அதுவும் பயப்படுறதுக்கு இல்லை. நாங்கள் வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போது அப்போ ஒரு ரூமர் வந்து கிளம்புனுச்சு. என்னென்னா, கையை வச்சு குலுக்கிட்டீங்க நீங்கள் அவ்வளோதான், பலகீனம் வந்துடும், நரம்பு தளர்ந்து போயிடும், உங்களால் வந்து திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. இன்னும் சில பேர் எக்ஸ்ட்ரீமாக போய் குழந்த பிறக்காதுன்னுட்டாங்க. அப்புறம்தான் தெரிஞ்சது, மனுஷனாக ஆண்களாக பிறந்த அத்தனை பேருமே அதை செஞ்சு தான் ஆகணும். அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், சில உடல் ரீதியான பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களை தவிர மீதி எல்லாருமே, அதாவது உடல் ரீதியான பிரச்சனைனா அது செய்ய முடியாதுங்கிற ஒரு லெவலில் இருப்பாங்க இல்லையா, அவங்கள தவிர எல்லாருமே 99.9% ஆண்கள் அங்கே வேலை செஞ்சு தான் ஆகணும். அவங்களோட தம்பியை குலுக்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்படி இருக்கும்போது யாருக்குமே குழந்தை பிறக்காது. நம்ம இந்தியன்ஸ் தானே உலக மக்கள் தொகையில் ஃபஸ்ட் இடத்துல பிறக்கும். முன்னாடி சீனா இருந்தது, இப்போ நாம தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கோம். எப்படி இருக்கோம்? எதுவுமே இல்லாமையா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் குழந்தை பிறத்தற்கும் சம்மந்தமே இல்லை. உங்களால் தினம் ஒரு டைம் செய்ய முடியுது, 2 டைம் செய்ய முடியுதுன்னா செய்யுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதற்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் குழந்தை பிறத்தலுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, அதிகமாக அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் துவண்டு போயிடும், கொஞ்சம் சின்னதாகிடும். இதுவும் காமன். இதுவும் இதை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு 2-3 நாள் விட்டுட்டீங்கன்னா பழைய நிலைமைக்கு வந்துடுவார். ஏன்னா அவருக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எந்த உறுப்புமே சுருங்கி விரியாது. நம்மளுடைய உடம்புல இந்த கருவில் இருக்கு இல்லையா, அது சுருங்கி விரியும். காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். அதே மாதிரி உங்களோட தம்பி அவரும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்பப்பையோ அப்போ சுருங்கி விரிவார். ஸோ அவரை அதிகமாக வேலை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் சுருங்கி போகிறதுக்கு, சின்னதாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் கொஞ்ச நேரத்துக்கு தான், ஒரு 2 நாளைக்கு அப்படி இருப்பார். 3வது நாள் பழையபடி நிற்பார் எழுந்திரிச்சு. சரிங்களா? ஸோ உணவு பழக்க வழக்கங்களை நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சிறப்பான வழியில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கலாம். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.